ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஈக்கான் பிள்ளி sambal, அதாவது நெத்திலி கருவாட்டு sambal பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இந்த வரமிளகா ஒரு 50 கிராம் எடுத்து நல்லா அவிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நிலக்கடலை ஒரு 50 கிராம், பூண்டு ஒரு 20 கிராம் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு எல்லாம் ஒன்று சேர்த்து அரைச்சி பேஸ்டாக்கி வச்சுக்கிறோங்க. அது கூட 2 வெங்காயம் போட்டுக்கோங்க. அரைக்கும் போது 2 வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு அதையும் சேர்த்து அரைச்சி ஒன்றா பேஸ்டாக்கி வச்சுக்கோங்க. அடுத்து தனியாக இது தோல் நீக்கின நடக்கடலை பருப்பும், அதுக்கப்புறம் இது நெத்திலி கருவாடு அதை எடுத்துக்கோங்க. அப்புறம் சட்டியில் எண்ணெயை ஊற்றி காஞ்ச உடனே நல்லா கருவாட்டை போட்டு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறோங்க. அப்புறமா வந்து அப்புறம் நடக்கடலையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கிறோங்க. அது கூட நடக்கடலை வறுக்கும் போது கொஞ்சம் நல்லா பேஸ்ட் அரைச்சி வச்ச பேஸ்ட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்து கொஞ்சம் கலர் கிடைக்கும் அந்த நடக்கடலைக்கு. நான் கருக விடாமல் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அது நல்லாயிருக்கும். அது கடைசியில் போடுறதுக்கு. அப்போ அந்த ஆயிலே அந்த பேஸ்ட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டு நல்லா இது பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா எண்ணெய் இதாக திரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 2 லெமன் பீஸு புளிஞ்சு விட்டுக்குங்க. 2 லெமன் ஜூஸ் எடுத்து புளிஞ்சு விட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு, நல்லா மறுபடியும் நல்லா கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அந்த கருவாடு பொறி வச்ச கருவாடு எடுத்து மேலே போட்டு அதில் ஒரு ஸ்லிம்மில் வச்சு விடுங்க ஒரு 10 நிமிஷம். இதை வச்சு அந்த புதினா சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் சாப்பாடு எடுத்து வச்சு மேலே அந்த பேஸ்ட்டு இந்த sambal எடுத்து போட்டோம்னா, கருவாட்டு sambal எடுத்து போட்டு மேலே நடக்கல வறுத்து நடக்கல தூவி விட்டு சாப்பிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு அப்படி தான் இருக்கும். நோம்பு மாதத்தில் நோம்பு நல்லாயிருக்கும்.